Hi all, good evening. இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச குலோப் ஜாமுன் தான் செய்ய போகிறேன். நான் ரெடிமேட் மிக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். பேக்கெட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் வந்து பாலெல்லாம் எதுவும் ஊற்றாமல் தான் செய்ய போகிறேன். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்க மாதிரியே ஃபாலோ பண்ணி செய்ய போகிறேன். இந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி தான் மாவு பிசைய சொல்லி போட்டிருந்தது. நான் ஒரு முறை பால் ஊற்றி பிசைஞ்சு செஞ்சேன். அப்போ வந்து என்னன்னா எனக்கு உடஞ்சி உடஞ்ச மாதிரி வந்துச்சு. சரி, இன்றைக்கி தண்ணியே ஊற்றி செய்வோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி தண்ணிலேயே செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணுறேன். பால் ஊற்றினப்போ எனக்கு குலோப் ஜாமுன் வந்து வீர்லு வீர்லாக வெடிப்பெடிப்பாக வந்தது. இன்றைக்கி தண்ணி ஊற்றி ட்ரை பண்ணுறேன். இல்லை நான் சரியாக பண்ணலையான்னு தெரியல பால் ஊற்றி பண்ணுறப்போ. சரி, இன்றைக்கி ட்ரை பண்ணுவோம் தண்ணிலேயே. இந்த மாவு வந்து குலோப் ஜாமுன் மாவு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. ரொம்ப சாஃப்டாக ஜென்டிலாக தான் பிசையணும். இந்த மாதிரி மாவை வந்து சாஃப்டாக பிசைஞ்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் இது அப்படியே ஊறட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஊறுற கேப்பில் நம்ம வந்து சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். இப்போ வந்து சர்க்கரை நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை போடுறேன். சர்க்கரை போட்டதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் தூள் வேணான்னா ரோஸ் எசன்ஸ் வந்து ஒரு 2-3 ட்ராப் அளவுக்கு இதுலேயே சேர்த்துக்கலாம். சில பேருக்கு வந்து ஏலக்காவோட இது ஃப்ளேவர் பிடிக்காது, அதனால் ரோஸ் எசன்ஸ் கூட விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இந்த சர்க்கரை தண்ணிக்கு வந்து பாகு எதுவும் தேவைப்படாது. நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வரப்போ ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரைலாம் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி வந்து கொதிக்கட்டும். இது கொதிக்கட்டும். நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அதை பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குங்க மாவு. இதை வந்து நம்ம இப்போ வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டிக்கலாம். நீங்கள் வந்து கையில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு நீங்கள் வந்து குட்டி குட்டி பாலாக வந்து உருட்டி வச்சுக்கலாம். நான் கையில் வந்து ஒரு டாட் வந்து எண்ணெய் விட்டுட்டு மாவை உருட்டிக்க போகிறேன். பொறுமையாக ஸ்மூத்தாக உருட்டணும். இந்த மாதிரி உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து மீடியம் சைஸ் தான் நான் எடுத்துருக்கிறேன். இது நம்ம எண்ணெயில் போட்டோன்னே இன்னும் கொஞ்சம் பெருசாகும். அதுக்கப்புறம் அந்த சிரப்பில் ஊறினவனும் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகும். அதே போல் மீதி இருக்க மாவுங்களையும் நம்ம உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எண்ணெய் விட்டுக்குங்க கையில். நான் ஒரு ட்ராப் தான் விட்டுட்டு உருட்டின்னு இருக்கேன். ஒரு 2-3 கல் உருண்டை உருட்டினதுக்கப்புறம் வேணும்னா நான் விட்டுக்கிறேன். சிரப்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. சர்க்கரைலாம் மெல்ட் ஆகிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி ஒரு கொதிக்கிறப்போ ஒரு 2 நிமிஷம் இல்லைன்னா 3 நிமிஷம் நம்ம வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் 2 நிமிஷம் 3 நிமிஷம் டைம் பார்க்கலாம் கூட இந்த மாதிரி நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும். அந்த பிசுபிசுப்பு தன்மை வரப்போ நீங்கள் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு 2-3 சொட்டு அளவுக்கு லெமன் ட்ராப் மட்டும் விட்டுருங்க. ஒரு 3 சொட்டு இல்லைன்னா 2 சொட்டு விடுங்க போதும். லெமன் ட்ராப் விட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சிரப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து உருட்டி வச்ச குலோப் ஜாமுன்களை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம வந்து குலோப் ஜாமுன் செய்யறதுக்கு மாவுங்களை வந்து உருண்டை உருண்டையாக உருட்டி தயார் பண்ணி வச்சுட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் வந்து காயட்டும். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது. ஓரளவுக்கு பாதி அளவு காஞ்சோடனே நம்ம வந்து இந்த உருண்டைகளை வந்து உள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அனல் வர மாதிரி இருக்கணும். அப்போ வந்து நீங்கள் இந்த மாவு உருண்டைகளை ஒன்று ஒன்றா இறக்கணும். ரொம்ப காஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, மேலே வந்து டக்குன்னு தீயஞ்சிரும். ஒன்று ஒன்றா சைடில் விட்டுனே வாங்க. அதுவே வெந்தவுடனே அழகாக ஃப்ளோட் ஆகிடும்.
தீ மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தானாக ஒவ்வொன்றா மேலே வந்து ஃப்ளோட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து திருப்பி போடலாம் கரண்டி வச்சு. தெரியுதுங்களா? பார்த்தீங்களா, ஒவ்வொன்றா அதுவே ரொட்டேஷன் ஆகிக்குது. அழகாக ரொட்டேஷன் ஆச்சு பாருங்கள். இந்த இடம் நம்ம பாதுஷாக்கு எப்படி செய்வோமோ அதே போல் ப்ரொசீஜர் தாங்க இதுக்கு. அடுப்போட தீ மட்டும் மீடியமாக இருக்கணும். ரொம்ப தீ வச்சோம்னா டக்குன்னு கருகிடும், மேலே கருகிடும், உள்ள மாவு வந்து வேகாம மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, அழகாக மேலே ஒன்று ஒன்றா வந்துடுச்சு. இன்னும் இந்த சைடில் மட்டும்தான், லாஸ்ட்டாக போட்டது மட்டும்தான் இன்னும் வராமல் இருக்குது. அதுவே அழகாக வந்து திரும்பிக்குதுங்க. இப்படி இப்படி நீங்கள் வந்து கரண்டியை வந்து மெல்லமாக இப்படி இப்படி பண்ணுங்க போதும். எல்லாமே மேலே வந்துடுச்சு. நான் அதுக்கப்புறம் தான் கரண்டி வைக்கிறேன். கரண்டி வச்சு மெல்லமாக இப்படி ரொட்டேஷன் பண்ணிங்கன்னா ஈவனாக எல்லாம் வந்துடுங்க. நீங்கள் போட்டு சும்மா கரண்டி வச்சு நீங்கள் கலர தேவையில்ல. ஒரு முறை இப்படி எல்லாம் ஃப்ளோட் ஆகிற மாதிரி ரொட்டேஷன் பண்ணி விட்டுருங்க. அதுவே ஈவனாக வெந்துடும். எல்லாம் ஃபுல்லாக கோல்டன் கலராக வந்தோடனே நம்ம இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்க, எல்லாம் ஈவனாக கோல்டன் கலராக வந்துச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எல்லா குலோப் ஜாமுன் உருண்டைங்களும் வந்து நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ எடுத்துகிட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து தான் நம்ம வந்து சிரப்பில் போடணும். எண்ணெயிலேருந்து முதல்ல எல்லாத்தையும் எடுத்துடலாம். எல்லாம் எண்ணெயிலேருந்து எடுத்தாச்சு. ஒரு 1 நிமிஷமோ 2 நிமிஷமோ நம்ம வந்து கொஞ்சம் சூடு ஆட்டன்ட்டு வெயிட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சிரப்பில் போடணும். சிரப் மட்டும் சூடாக இருக்கணும். இது வந்து கொஞ்சம் கூலிங் கம்மியாகட்டும். சிரப் வந்து சூடாக இருந்தால் போதும். ரெண்டுமே சூடாக போட்டோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஊறினோடனே நல்லா தனித்தனியாக வந்துடும். அதனால் இது கொஞ்சம் சூடாகட்டும். சிரப்பு சூடாக இருக்கப்ப நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம பொரிச்சு வச்ச ஜாமுனுங்களாம் வந்து சூடாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றா சிரப்பில் போட்டலாம். சிரப் மட்டும் சூடாக இருக்கணும். எல்லாத்தையும் போட்டு இப்படி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து விட்ருங்க.
நம்ம எல்லா உருண்டைகளும் போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம ஜாமுன்லாம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. குலோப் ஜாமுன்லாம் நல்லா ஊறி வந்திருக்குங்க. ரொம்ப நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கு பாருங்கள். ஸ்வீட்லாம் கூட கரெக்டாக இருக்குங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக தான் சாப்பிடுவோம், மீடியமாக தான் சாப்பிடுவோம். அதனால் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. நான் போட்ட சர்க்கரை அளவுலாம் கரெக்டாக இருக்குது. குலோப் ஜாமுன் வந்து ரொம்ப சாஃப்டாக வந்துருக்குங்க. மேலே கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக முந்திரியும் பாதாமும் வந்து துருவிட்டு போட்டு வச்சுருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.